பொதுவா அரசியல் கட்சிகள் தலைவர்கள் தான் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு கடிதங்கள் எழுதுவாங்க. ஆனா தன்னுடைய ரசிகர்களுக்கு கடிதம் எழுதுற ஒரு சில நடிகர்கள்ல அஜித் முக்கியமானவர். ஆனா அஜித் எழுதிய கடிதம் யாருக்கும் தெரியாம அனுப்புற ரகசிய கடிதம் கிடையாது. எதையும் ஒளிச்சு மறைச்சு எழுதுறது அஜித்துக்கு பழக்கம் இல்லை. எல்லாமே ஓப்பன் லெட்டர் தான். எஸ், பகிரங்க கடிதம் எழுதுறது தான் அஜித்தோட ஸ்டைல். அப்படி தன்னோட ரசிகர்களுக்கு இது வரைக்கும் 5 கடிதங்களை எழுதியிருக்காரு. அந்த கடிதம் ஒவ்வொன்றும் நெருப்பு மாதிரியான கடிதங்கள். சர்ச்சைக்குரிய சமயத்திலையும் பரபரப்பான நேரத்திலையும் தன்னுடைய ரசிகர்களுக்கு அஜித் எழுதிய கடிதங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரசிகர்களை நேருக்கு நேர் சந்திக்கிற வழக்கம் இல்லாதவர் அஜித். அதே சமயம் தான் சொல்ல விரும்புற கருத்தை பகிரங்க கடிதமா எழுதக்கூடியவர். அப்படி இதுவரைக்கும் ரசிகர்களுக்கு 5 கடிதங்கள் எழுதியிருக்கார் அஜித். அஜித்தோட ரசிகர் மன்றங்கள்ல நடக்கிற சண்டை சச்சரவுகள் பத்தியும் போட்டி பொறாமைகள் பத்தியும் அரசியல் தலையீடுகள் பத்தியும் அடிக்கடி பத்திரிகைகள்ல செய்திகள் வந்துச்சு. அந்த செய்திகள் அஜித்தோட கவனத்துக்கும் போச்சு. அதன் பிறகு சண்டைகள் நிக்கிற மாதிரியே தெரியல. அதனால தொடர்ச்சியா நடக்கிற சண்டைகளையும் சர்ச்சைகளையும் தவிர்க்க தன்னோட ரசிகர் மன்றங்களை மொத்தமா கலைச்சிட்டதா அதிரடியா ஒரு கடிதம் எழுதினார் அஜித். அதுதான் அஜித் தன்னோட ரசிகர்களுக்கு எழுதின முதல் பகிரங்க கடிதம். பொதுவா ரசிகர் மன்றங்கள் உருவாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், அஜித்னு எல்லா நடிகர்களுக்குமே ரசிகர் மன்றங்கள் உண்டு. நடிகர்களோட படத்தின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி ரசிகர் மன்றங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ரசிகர் மன்றங்களே தனக்கு வேண்டான்னு சொல்ற துணிச்சலும் தன்னம்பிக்கையும் வேற எந்த நடிகருக்கும் வந்ததில்லை. அந்த துணிச்சல் கொண்ட ஒரே நடிகர் அஜித். பல வருஷமா உருவாக்கின ரசிகர் மன்றங்கிற ஆலமரத்தை ஒரே ஒரு கடிதத்தை எழுதி மொத்தமா கலைச்சவர் அஜித். ரசிகர் மன்றங்களை கலைக்கிறதுக்கு விரிவான காரணத்தையும் சொல்லியிருந்தார் அஜித். குறிப்பா சுய லாபத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்துறதுல தனக்கு விருப்பம் இல்லை. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக ரசிகர்களை கேடயமா பயன்படுத்துறது தனக்கு பிடிக்காது. முக்கியமா கோஷ்டி பூசல், ஒற்றுமையின்மை, தலைமைக்கு கட்டுப்படாமல் இருப்பது, தன்னிச்சையாக செயல்படுவது போன்றவை தனக்கு பிடிக்காது. அதனாலதான் அஜித் நட்பணி இயக்கத்தை கலைக்கிறேன் அந்த கடிதத்துல குறிப்பிட்டார் அஜித். இங்க என்ன ஆச்சரியம்னா, அஜித்தோட ரசிகர் மன்றங்களை கலைச்ச பிறகும் தமிழ் சினிமாவோட ஒரே box office king Ajith Kumar தான். தமிழ் சினிமாவின் ஓபனிங் வசூல் நாயகனும் அஜித் குமார் தான். அஜித்தோட ரசிகர்கள் சிலர் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்ததா பத்திரிகைகளை செய்தி வந்துச்சு. அது பெரிய சர்ச்சையா மாறினப்போ அந்த நிகழ்வுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு பகிரங்க கடிதம் எழுதினார் அஜித். அதுதான் அஜித் எழுதின இரண்டாவது பகிரங்க கடிதம். பொதுவா இந்த மாதிரியான செய்திகள் வந்தா அஜித் கிட்ட இருந்து பெருசா ரெஸ்பான்ஸோ பதிலோ வராது. ஆனா பாஜகவுல தன்னோட ரசிகர்கள் சேர்ந்ததா வர செய்தி கொஞ்சம் சென்சிட்டிவான செய்தின்னு நினைச்சு அஜித் அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க பகிரங்க கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துல அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் அரசியல் கட்சி தலைவர்கள் பலருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அரசியல் செய்யறதுக்கோ மற்றவர்களோட மோதுறதுக்கோ நான் சினிமாவுக்கு வரல. எனக்கு அரசியல்ல தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு உண்டு. ஆனா அதை யார் மேலையும் நான் திணிக்க மாட்டேன். என் மேல ஒரு அரசியல் கருத்தை திணிக்கவும் நான் விட்டதில்லை. இதுதான் ரசிகர்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அஜித் சொன்ன பொலிட்டிக்கல் மெசேஜ். அதன் பிறகு அஜித் ரசிகர்களையும் அரசியல் கட்சிகளையும் இணைச்சி செய்திகள் வர்றது சுத்தமா நின்று போச்சு. அஜித்தை அவரோட ரசிகர்கள் தலன்னு சொல்வாங்க, அல்டிமேட் ஸ்டார்னு சொல்வாங்க. அப்படி அடைமொழி சொல்லி அழைக்கிறது தமிழ் சினிமாவுக்கு புதுசு இல்ல. ஆனா திடீர்னு அஜித் கிட்ட இருந்து ஒரு பகிரங்க கடிதம் வந்துச்சு. இனிமே என்னை யாரும் அடைமொழி சொல்லி அழைக்க வேண்டாம், அஜித்குமார் அஜித் ஏகேன்னு கூப்பிட்டா போதும்னு சொன்னார் அஜித். அதுதான் அஜித் எழுதின மூன்றாவது பகிரங்க கடிதம். பொதுவா கமல்ஹாசனை தான் பல நடிகர்களும் ரோல் மாடலா எடுத்துப்பாங்க. ஆனா கமல்ஹாசனே அஜித்தை ரோல் மாடலா எடுத்துக்கிட்டதுக்கு அஜித் எழுதின இந்த மூணாவது கடிதம் ஒரு காரணம். எஸ், தன்னை யாரும் உலக நாயகன்னு கூப்பிட வேண்டாம், கமல், கமல்ஹாசன், KH அப்படின்னு கூப்பிட்டா போதும்னு கமல் அறிக்கை விட்டார். இதுதான் அஜித் எழுதின மூணாவது கடிதத்தோட எஃபெக்ட். அஜித் நடிச்ச வலிமை திரைப்படத்தோட ஷூட்டிங் ரொம்ப காலமா நடந்துச்சு. படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல வலிமை படத்தோட அப்டேட் என்னன்னு அரசியல்வாதிகள் கிட்ட எல்லாமே கேட்க ஆரம்பிச்சாங்க. நேரு ஸ்டேடியத்துக்கு வந்த பிரதமர் மோடியில ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமி, கிரிக்கெட் வீரர் மோயின் அலி, கோயில் பூசாரி வரைக்கும் வலிமை அப்டேட் கேட்டு அஜித் ரசிகர்கள் தொந்தரவு செய்யற விஷயம் அஜித் கவனத்துக்கு போச்சு. உடனடியாக தன்னுடைய ரசிகர்களுடைய செயலை கண்டிச்சு ஒரு கடிதம் எழுதினார் அஜித். அதன் பிறகுதான் ரசிகர்கள் அமைதியானாங்க. அதுதான் அஜித் எழுதின நான்காவது பகிரங்க கடிதம். அல்டிமேட் ஸ்டார் தலன்னு அஜித்தை கூப்பிட்ட ரசிகர்களுக்கு அஜித் தடை போட்டதால வருத்தத்துல இருந்த அவரோட ரசிகர்கள் திடீர்னு ஒரு நாள் அஜித்தே கடவுளே, கடவுளே அஜித்தேன்னு பொதுவெளியில கோஷ்டம் போட ஆரம்பிச்சாங்க. சினிமா, தியேட்டர், பார்க், பொதுக்கூட்டம், ஷாப்பிங் மால்னு ஒரு இடம் விடாம கடவுளே அஜித்தேன்னு கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. அஜித் ரசிகர்களோட இந்த காரியம் பொதுமக்களுக்கு ரொம்பவே தொந்தரவா இருக்குன்னு தெரிஞ்சதும் அப்படி எதுவும் கோஷம் போடக்கூடாதுன்னு ரசிகர்களுக்கு தன்னோட ஸ்டைல்ல அதிரடியா ஒரு கடிதம் எழுதினார் அஜித். அது அவர் எழுதின ஐந்தாவது பகிரங்க கடிதம். அந்த கடிதம் வெளியான அடுத்த நொடி கப்சிப்னு ஆயிட்டாங்க அஜித் ரசிகர்கள்.
என்ன இந்த கண்டென்ட் நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிஞ்சுக்க மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.